எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது வகுப்பு தமிழ் செயல் பகுதியில் வந்து இறைவாழ்த்து பகுதியில் நேற்று வினாடை பார்த்தோம். அதை பார்த்துட்டு அப்படியே கண்டினியூவாக அடுத்து வரக்கூடிய இந்த மொழி வாழ்த்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என்ற வரி தொடங்கும் பாடிய பாடலை பாடியவர் வந்து கம்பர். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது எந்த நூலில் அமைந்துள்ளது அப்படின்னா கம்பராமாயணம். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா யுத்த காண்டம். கம்பராமாயண நூலுக்கு அதன் ஆசிரியரான கம்பர் இட்ட பெயர் என்ன அப்படின்னா ராம அவதாரம். கம்பராமாயண நூலுக்கு அதன் ஆசிரியர் கம்பர் இட்ட பெயர் வந்து ராம அவதாரம். அடுத்து கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அடுத்து கம்பர் வாழ்ந்த காலம் எதுனா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பர் பிறந்த ஊர் வந்து திருவழுந்தூர். அடுத்து நன்றே நம்பி குடிவாழ்க்கை என்ற வரியில் உள்ள நம்பி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா இறைவன். அடுத்து வாழ்க்கை என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா தொழிற்பெயர். அடுத்து கம்பர் இயற்றிய நூல்களுள் தவறானது எது? நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சரஸ்வதி கலம்பகம், சடகோபரந்தாதி, சி சிலை எழுபது, திருக்கை வழக்கம். இதில் கம்பர் இயற்றிய நூல்கள் தவறானது வந்து சரஸ்வதி கலம்பகம். அடுத்து தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து மொழி வாழ்த்து பாடத்துலேருந்து வினாவுடைய வந்து பார்க்கலாம். தமிழரசி குறவஞ்சி நூலில் இடம்பெற்றுள்ள பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா சுவாமிமலை முருகன். தமிழரசி குறவஞ்சி நூலில் இடம்பெற்றுள்ள பாட்டுடை தலைவன் பெயர் வந்து சுவாமிமலை முருகன். அடுத்து தாரமங்கலம் ஆ வரதர வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் எழுதிய நூலில் நண்ணுமிளமை பருவத்திலே முதல் என தொடங்கும் பாடலை எதில் எழுதியுள்ளார் அப்படின்னா தமிழர் தமிழரசி குறவஞ்சியில் எழுதியுள்ளார். தாரமங்கலம் ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் எழுதிய நூலில் நண்ணுமிளமை பருவத்திலே முதல் என தொடங்கும் பாடலை எந்த நூலில் எழுதியுள்ளார் அப்படின்னா தமிழரசி குறவஞ்சி நூலில் எழுதியுள்ளார். அடுத்து நண்ணுமிளமை பருவத்திலே முதல் நாவை அசையமைத்த மொழி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னா ஆ வரதராஜ வரத நஞ்சையப்ப பிள்ளை. நண்ணுமிளமை பருவத்திலே முதல் நாவை நாவசைத்த மொழி என தொடங்கும் நாவை அசைத்த மொழி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் வந்து ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள். அடுத்து வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் இளமை பருவத்தில் தமிழுடன் எந்த இரு மொழியை நன்கு அறிந்திருந்தார்? தெலுங்கு மற்றும் வடமொழி. வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் இளமை பருவத்தில் தமிழுடன் சேர்த்து எந்த இரு மொழியை நன்கு அறிந்திருந்தார்னா தெலுங்கு, வடமொழி. அடுத்து கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் யார் தலைமையில் வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் தங்கத்தோடை பரிசாக பெற்றார்னா நமச்சிவாய முதலியார்.
கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் யார் தலைமையில் வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் தங்கத்தோடை பரிசாக பெற்றார் அப்படின்னா நமச்சிவாய முதலியார் அவர்களுடன் இணைந்து தங்கத்தோடை பரிசாக பெற்றார். அடுத்து எந்த தமிழ்ச் சங்கத்தில் ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் ஆசிரியர் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்றார் அப்படின்னா கரந்தை தமிழ்ச்சங்கம். எந்த தமிழ்ச் சங்கத்தில் ஆ வரத வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் ஆசிரியர் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்றார்னா கரந்தை தமிழ்ச்சங்கம். அடுத்து ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் யார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழரசி குறவஞ்சி நூலை இயற்றினார்னா தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். ஆ வரதரன் ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் யார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழரசி குறவஞ்சி நூலை இயற்றினார் அப்படின்னா தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார் அவர்கள். அடுத்து கற்றோரால் புரவலேறு என சிறப்பிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆ வரத வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள். கற்றோரால் புரவலேறு என சிறப்பிக்கப்பட்டவர் வந்து ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள். அடுத்து வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் யார் தலைமையில் தான் இயற்றிய தமிழரசி குறவஞ்சி நூலை கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்தார்? ஞான ஞானியாரடிகள் தலைமையில் அரங்கேற்றம் செய்தார். ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்கள் யார் தலைமையில் தான் இயற்றிய தமிழரசி குறவஞ்சி நூலை கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்தார்னா ஞானியாரடிகள் தலைமையில் தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்தார். அடுத்து தமிழரசி குறவஞ்சி நூலானது கரந்தை தமிழ்ச் சங்கத்தின் எந்த விழாவின் போது ஞானியாரடிகள் தலைமையில் அரங்கேற்றப்பட்டது அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் நூற்றாண்டு விழாவில். தமிழ் தமிழரசி குறவஞ்சி நூலானது கரந்தை தமிழ்ச் சங்கத்தின் எந்த விழாவின் போது ஞானியாரடிகள் தலைமையில் அரங்கேற்றப்பட்டதுன்னா இருபத்தி ஐந்தாவது நூற்றாண்டு விழாவின் போது அரங்கேற்றப்பட்டது. அடுத்து திருந்து மொழி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்னென்னா வினைத்தொகை. திருந்து மொழி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வினைத்தொகை. அடிவாழ்த்துவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்னன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. அடிவாழ்த்துவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து அடிவாழ்த்துவம் என்ற சொல்லில் வாழ்த்துவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று. அடிவாழ்த்துவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. அடிவாழ்த்துவம் என்ற சொல்லில் வாழ்த்துவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து தன்மை பன்மை வினைமுற்று. அடுத்து வண்ணம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா ஓசை. வண்ணம் என்ற சொல்லின் பொருள் வந்து ஓசை. அடுத்து ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்களின் பிறப்பு இறப்பு ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு வரை. ஆ வரத நஞ்சையப்ப பிள்ளை அவர்களின் பிறப்பு இறப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக குரூப் டூ எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
வீடியோ மூலியமாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். குரூப் ஃபோர் அடுத் அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு வந்து தமிழ் வினாவிடை பகுதி பிடிஎஃப் தேவைப்பட்டால் வந்து தொண்ணூற்றேழு தொண்ணூறு நானூற்றி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.